கள்ளி பழத்துக்கு இது ஒரு தெளிவான விளக்கமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ சப்பாத்தி kallipazham என்கிட்ட ஆர்டர் போட்டதுலேருந்து உங்களுக்கு ஒரு வாரம் பத்து நாளில் அனுப்புவேங்க. ஒருவேளை நம்மளுக்கு ஆர்டர் அதிகமாக இருக்குது அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுங்க. ஒருவேளை வந்து நம்மளுக்கு பழங்கள் அதிகமாக கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஆர்டர் போட்டு அதே நாளில் இல்லை ரெண்டு மூணு நாளில் கூட அனுப்பிடுவேன். சரிங்களா? நான் இப்போ வந்து சப்பாத்தி kallipazham பறிச்சுட்டு வந்திருக்கேன். அந்த டைமில் நீங்கள் ஆர்டர் போடுறீங்க, என்கிட்ட ஃப்ரூட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா டக்குன்னு போட்டு விட்ருவேன். சரிங்களா? நான் கொரியர் போட்டதுலேருந்து தமிழ்நாடுக்குள்ளே அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸில் வந்து டெலிவரி ஆயிருங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் டூ த்ரீ டேஸ் ஆகும். அது அந்தந்த ஸ்டேட்டை பொறுத்து இருக்குது. சரிங்களா? தமிழ்நாடுக்குள்ளே அப்படிங்கும்போது ஒன் ஆர் டூ டேஸ். நான் கொரியர் வந்து ஈவினிங் உங்களுக்கு பில் அனுப்புகிறேன் அப்படின்னா அடுத்த நாளே முடிஞ்ச அளவுக்கு வாங்கிருங்க. ஏன்னா பழங்கள் வந்து ஒரு பாக்ஸில் அடைச்சி அனுப்புகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு இடங்கள்ல நல்லா சேஃபாக டெலிவரி ஆகுது, ஒவ்வொரு இடத்துல வந்து டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் கொரியர் போட்டதுலேருந்து அடுத்த நாளே வாங்கிருங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அதை வந்து கழுவிட்டு ஈரமே இல்லாமல் நம்ம வெங்காயம்லாம் எப்படி உலர்த்தி வைப்போம் காத்தோட்டமாக, அந்த மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த மாதிரி செங்காயாக இருக்கிறத நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இதுவே வந்து பாக்ஸ்லேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று இருக்கும்போது கெட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொரியர் சர்வீஸும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த மாதிரி கரெக்டாக டெலிவரி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போடுங்க. ஒவ்வொரு கொரியர் ஆஃபீஸ் நம்மளவே சொதப்பி விட்ரும். சரிங்களா?